அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுக்முன் நத்ரு லிகைரில்லாஹ் கல் அவுலியா இந்தல் குபூர். அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நேர்ச்சி செய்தல். உதாரணத்திற்கு கபரில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய அவுலியாக்களுக்கோ அல்லது கபரில் உள்ளவர்களுக்கோ நேர்ச்சி செய்தல் சம்பந்தமாக இஸ்லாமிய சட்டம் என்ன என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. இதே போன்ற கேள்வி ஷேக் அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரஹிமமுல்லா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டதற்கு அவர்கள் இவ்வாறு பதிலளித்திருக்கிறார்கள். ஃபன்னத்ரு மினல் இபாதாத், நேர்ச்சி செய்தல் என்பது வணக்க வழிபாடுகளில் இருந்து ஒரு அமலாகும். அல்லத்தி எத்தகைய இபாதத் என்று சொன்னால் எஜிபு இஹ்லாசுஹா லில்லாஹி வஹ்தஹு, அது அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே செய்யப்படுகிற இபாதத்துகளில் ஒன்றாகும் நேற்று என்பது. ஏனென்றால் லிஅன்னஹா இல்திஸாமுல் முகல்லிஃபி மா லைஸ லாசிமன் லஹு மின் ஜிஹத்தி ஷரஅ, ஷரீஅத்தின் புறத்திலிருந்து அந்த நேர்ச்சி செய்பவரின் மீது கடமையாக்கப்படாத ஒரு இபாதத்தை அவர் தன் மீது கடமையாக ஆக்கிக் கொள்கிறார். எதற்காக? தஅதீமன் லிமந்தூரின் லஹு, யாருக்காக இதை நேர்ச்சி செய்கிறாரோ அவரை கண்ணியப்படுத்துவதற்காகவும், வதகர்ருபன் இலைஹி, அவனின் பக்கம் நெருக்கத்தை உண்டாக்கிக் கொள்வதற்காக வேண்டித்தான் நேர்ச்சி செய்கிறார். வஹாதா லா யஸ்லுஹு இல்லா லில்லாஹி வஹ்தஹு, இவ்வாறு நேர்ச்சி செய்யப்படுவதின் மூலமாக நேர்ச்சி செய்யப்பட்டவரிடம் நெருக்கத்தையும் அவருக்கு மரியாதையும் கொடுக்கப்படுதல் என்று சொன்னால், இபாதத்தின் மூலம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு எந்த வகையிலும் அது சரியாகாது. எனவே ஃபலைஸ லி அஹதின் ஐ யல்தஸிம ஸலாத வலா ஸௌம வலா ஸதகத வலா கைர தாலிக். எனவே எந்த ஒரு மனிதரும் ஒரு தொழுகையையோ அல்லது நோன்பையோ அல்லது தர்மத்தையோ இது அது போன்ற வேற இபாதத்துகளையோ, ஒருத்தர் இப்படிதான் நம்ம நேர்ச்சி பண்ணுவார், எனக்கு இது நடந்தா அல்லது இது நடந்ததற்காக நான் அல்லாஹுக்கு இத்தனை ரக்காத் தொழுகிறேன், அல்லாஹுக்கு நான் நோன்பு வைக்கிறேன், தர்மங்கள் செய்கிறேன் என்று என்ன செய்வார் என்று சொன்னால் நேர்ச்சி செய்வோம். அப்ப அந்த மாதிரியான நேர்ச்சை என்பது ஒரு நம்மை போன்று மரணித்து விட்ட ஒரு மனிதருக்காக செய்யப்பட வேண்டுமா என்று செய்யப்படுவதற்கு சாத்தியம் இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அதுதான் சொல்றாங்க, ஃபலைஸ லி அஹதின் ஐ யல்தஸிம ஸலாத வலா ஸௌமன் வலா ஸதகத்தன் வலா கைர தாலிக். தொழுகை அல்லது நோன்பு அல்லது தர்மம் அல்லது இது போன்றிருக்கின்ற இன்ன பிற இபாதத்துகளை ஒருத்தர் தன் மீது கடமையாக ஆக்கிக் கொள்ளுதல் எதற்காக? லால் லாலி மலிக்கின் முகர்ரபின், மிக நெருக்கமான ஒரு அரசருக்காக வேண்டியோ, வலா நபியின் லிமு வலா நபியின் முர்சல், அனுப்பப்பட்ட நபிமார்களுக்காகவோ, வலால் நஜ்ம் வலாலி நஜ்மின் ஏதாகிலும் ஒரு நட்சத்திரத்திற்காகவோ, வலாலி ஷஜரின் எந்த ஒரு மரத்திற்காகவோ, வலாலி ஹஜரின் எந்த ஒரு கல்லிற்காகவோ, வலாலி ஜின்னின் எந்த ஒரு ஜின்னுக்காகவோ, வலாலி கைரு தாலிக் இவை அல்லாத வேறு எந்ததற்காக வேண்டியும் இவைகளை செய்தல் என்பது கூடாது. ஃபஹாதிஹி நுதூர் அல்லதி யதகத்தமுஹா பஅதுல் ஜுஹால் இலல் அவுலியா மின் அஸ்ஹாபில் குபூர். ஒரு சில மடையர்கள் கபரில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய அவுலியாக்களுக்காக நேர்ச்சி செய்கிறோம் என்று ஒரு சிலர் செய்கிறார்களே, இவை அனைத்தும் துஅ்தபரு ஷிர்கன் அக்பரன், இது மிக அக்பரு மிகப்பெரிய ஷிர்காக, ஷிர்குல் அக்பராக, எந்த ஷிர்கை அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்கிறானோ, எந்த ஷிர்கின் மூலமாக ஒரு மனிதனுடைய நன்மைகளும் சேர்ந்து அழிந்து போகும் என்று அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கிறானோ, எந்த ஷிர்கை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மனிதனுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்குவதாக கூறுகிறானோ அத்தகைய ஷிர்காக இது ஆகிவிடும். உதாரணத்திற்கு கத்திப்ஹி லிகைரில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடுவதை போன்று. அல்லாஹ்வுக்காகத்தான் அறுத்து பலியிடணும். ஒரு கபரில் இருக்கிற அவுலியாக்களுக்கு போய் அறுத்து பலியிடுதல், கல் இஸ்திகாசத்து பில் அம்வாத், அல்லாஹ்விடத்தில் தான் உதவி தேட வேண்டும். இறந்துவிட்ட கபரில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய அவுலியாக்களிடத்தில் போய் உதவி தேடுதல், இது போன்று இருக்கக்கூடியவைகள் குல்லுதாலிக்கு மின் கிஸ்மி ஷிர்கில் அக்பர், இவை அனைத்தும் மிக பெரும் ஷிர்க் என்ற அந்த மிக பெரும் பாவத்தில் சேர்ந்த வகையாகும். எனவே கபரில் இருக்கக்கூடியவர்களுக்காக நியத்து செய்தல், நேர்ச்சி செய்தல் என்பது கூடாது. கால தஆலா, கால அல்லாஹு தஆலா, அல்லாஹ் சொல்கிறான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஐயா, அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கக்கூடாது என்று, அல்லா அல்லா தஅபுது இல்லா ஐயா, அவனை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீர்ப்பு வழங்கியிருக்கிறான் என்று சூரத் இஸ்ராவிலே இருபத்தி மூன்றாவது வசனத்தில் குறிப்பிடுகிறான். வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முக்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா, அல்லாஹுவை அன்றி அவனுக்கே இஹ்லாஸான நிலைமையில், அவனுக்கே மார்க்கத்தை தூய்மைப்படுத்திய நிலையில் அவனைத் தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்றுதான் அவர்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சூரத் பையினாவிலே ஐந்தாவது வசனத்தில் குறிப்பிடுகிறார். சூரத் ஃபாத்திஹாவில் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா உன்னையே வணங்குகிறோம், இன்னும் உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் என்று கூறும்படி அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். கால சுப்ஹானஹு தஆலா வமா அன்ஃபக்தும் மின் நஃபகத்தின், எந்த ஒரு செலவீனத்தை நீங்கள் செலவு செய்தாலும், அவ் நதர்த்தும் மின் நதரின், அல்லது எந்த ஒரு நேர்ச்சியை நீங்கள் நேர்ச்சி செய்தாலும், ஃபஇன்னல்லாஹ யஅலமுஹு, அல்லாஹ் நிச்சயமாக அவற்றை அறிவான் என்று சூரத் பக்ராவில் இருநூத்தி எழுபதாவது வசனத்தில் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் அறிவான் என்று சொன்னால் ஃபஇஜாஸீக்கும் அலை, அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான் என்ற அர்த்தம் என்பதாக விளக்கி இருக்கிறார்கள். எனவே ஃபநுதூரு இபாதத்துன், நேர்ச்சை செய்தல் என்பது வணக்க வழிபாடுகளில் உள்ளதாகும். வகுர்புன், அது வந்து அல்லாஹின் பக்கம் நெருக்கத்தை உண்டாக்கக்கூடியதற்காக செய்யப்படக்கூடிய ஒன்றாகும். எனவே யஜிப் அன் தக்கூன லில்லாஹி வஹ்தஹு, அவை அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே ஆக வேண்டும் என்பது வாஜிபாகும். எனவே கபரில் இருக்கக்கூடிய அவுலியாக்களுக்காக நேர்ச்சி செய்தல் என்பது இஸ்லாத்தால் தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய, அல்லாஹுவினாலும் ரசூலாலும் வன்மையாக கண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரிய ஷிர்க்குகளில் ஒன்றாகும் என்று ஷேக் பின்பாஸ் அவர்கள் இதற்கு பதிலளித்திருக்கிறார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.